வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் பாலை விட கால்சியம் சத்து அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். கால்சியம் சத்தினுடைய முக்கியத்துவத்தையும் பார்க்க போகிறோம். கால்சியம் அப்படின்றது எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்துவதிலும் தசை செயல்பாட்டை ஆரோக்கியமாக வைக்கிறதுலையும் நரம்புகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அவசியமான கனிமம் தான் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த கால்சியம். பலர் தங்கள் கால்சியம் உட்கொள்ளலுக்காக பால் பொருட்களை வந்து எடுத்துக்கிறாங்க. பால் பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் அதை விடவும் இன்னும் நிறைய கால்சியம் சத்து வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்து நமக்கு மற்ற உணவுகள் வந்தும் கிடைக்குது. ஸோ அந்த உணவுகள் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். க்ரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பாலை விட கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. முட்டைகோஸ், அதே போல் கீரைகள், அதுக்கப்புறம் கீரை போன்ற பச்சை இலை காய்கறிகள், இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா கால்சியம் சத்துக்கான சிறந்த ஆதாரங்கள் தான். ஒரு கப் சமைத்த முட்டைகோஸ் கீரைகள் சுமார் இரநூத்தி அறுபத்தாறு மில்லிகிராம் கால்சியத்தை வழங்கும். முட்டைகோஸ் மற்றும் டர்னிப் கீரைகள் அதை நம்ம நல்லா நம்மளுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். கீரைகளை பொறுத்த வரைக்கும் அதை சமைக்கும் போது அதிக எண்ணெயை சேர்த்து சமைக்கக்கூடாது. அதே போல் நம்ம அதை அதிக நேரம் வானல்லையும் வாட்டக்கூடாது. மிதமான சூட்டில் அதை வந்து நம்ம உடனே சமைச்சு எடுத்துக்கொள்வது தான் நமக்கு நல்லது. ஸோ இதில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த க்ரீன் வெஜிடபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பச்சை இலை காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெஜிடபிள் சூப்பு, காய்கறிகள், இது எல்லாமே கால்சியம் சத்தை நமக்கு கொடுக்கக்கூடியது தான். ஸோ இந்த கால்சியம் சத்தை பெறும்பொழுது நரம்புகள், தசைகள், எலும்புகள் நமக்கு வலுப்பெறும், உடலும் நமக்கு பலம் பெறும். பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது அதில் பாலை விட அதிக கால்சியம் வந்து நிறைந்திருக்கு. பாதாம் பருப்புகள் கணிசமான அளவு கால்சியத்தை வழங்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்டாக இருக்குது. ஸோ ஒரு அவுன்ஸ், அதாவது சுமார் இருபத்தி மூணு பாதாம் பருப்புகளில் தோராயமாக எழுபத்தாறு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. கால்சியத்தை தவிர பாதாமில் ஆரோக்கியமான கொழுப்புகள், நார் சத்து மற்றும் புரதமும் நிறைந்திருக்கு. இது எந்த உணவுகள்லையுமே சத்தான கூடுதலாக நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாதாம் வெண்ணெய் வந்து பார்த்தோம்னா ஒரு நல்ல உணவுப் பொருளாக இருக்கும். ஸோ இதை நம்ம நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கும், செரிமானம் நன்றாக இருக்கும், உடலும் வலும் பெறும், முகமும் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும், மூளை செயல்பாடுகள் ஆரோக்கியமாக இருக்கும், அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீதும் மீண்டும் வராமல் தடுக்கும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நீக்கக்கூடிய பாதாம் பருப்புகளையும் கால்சியம் சத்து தான் இருக்குது. மத்தி மற்றும் பதிவு செய்யப்பட்ட சால்மன் மீன் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கால்சியம் சத்தை பெறலாம். மத்தி மீன்கள் மற்றும் எலும்புகளுடன் கூடிய பதிவு செய்யப்பட்ட சால்மன் மீன்கள் அவற்றின் உண்ணக்கூடிய எலும்புகள் காரணமாக கால்சியத்தினுடைய சிறந்த ஆதாரமாக அது நமக்கு விளங்குது. ஒரு முறை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய மத்தி மீன்கள் சுமார் மூணு புள்ளி ஏழு அவுன்ஸ் இருக்கக்கூடிய அந்த மத்தி மீன்களில் முந்நூற்றி இருபத்தைந்து மில்லிகிராம் வரைக்கும் கால்சியத்தை அதனால் வழங்க முடியும். அதே போல் எலும்புகளுடன் கூடிய பதிவு செய்யப்பட்ட சால்மன் மீன்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சுமார் நூற்றி எண்பது மில்லிகிராம் வரைக்கும் வழங்க முடியும். ஸோ இந்த மீன்கள் வந்து அதிகளவு ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்களையும் வழங்குது. இது உடலுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும், இதயத்திற்கும் நன்மை கொடுக்கும். ஏன்னா கொழுப்புகள் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொழுப்புகள்லாம் அடைபடாமல் இதயத்தை பாதுகாக்கக்கூடியதும் இந்த மீன்கள் தான். ஸோ இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடலும் எலும்பும் வலுப்பெறும், இதயமும் பலம் பெறும். வலுவூட்டப்பட்ட உணவுகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஸோ வலுவூட்டப்பட்ட உணவுகளில் வந்து பார்த்தோம்னா பீன்ஸ் மற்றும் பருப்பெல்லாம் நம்ம எடுத்துக்கணும்.
பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள் புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்தது மட்டும் கிடையாது, போதுமான அளவு கால்சியத்தையும் வழங்குது. உதாரணமாக வெள்ளை பீன்ஸ் வந்து நம்ம சமைக்கும் போது ஒரு கோப்பையில் சுமார் நூற்றி அறுபத்தி ஒரு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. கருப்பு பீன்ஸ் மற்றும் கொண்டைக்கடலை ஆகியவற்றை வந்து எடுத்துக்கொள்ளும் போது அதில் வந்து பார்த்தோம்னா ஒரு கோப்பையில் சுமார் அறுபதுலேருந்து எண்பது மில்லிகிராம் நமக்கு கிடைக்கும் ஊட்டச்சத்து. ஸோ நம்மளுடைய உணவுகளில் பல்வேறு வகையான பீன்ஸ் வகைகள், பருப்பு வகைகளை தினமும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கால்சியம் சத்து நமக்கு பூர்த்தி செய்யும் போதுமான அளவுக்கு கால்சியம் சத்து நமக்கு கிடைக்கும். இந்த உணவுகள்லையும் கால்சியம் சத்து இருக்குதான். ஸோ விதைகள் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. விதைகள் குறிப்பாக சியா விதைகள், எள்ளு, பாப்பி விதைகள் இதெல்லாமே கால்சியம் நிறைந்தது தான். ஒரு தேக்கரண்டி பாப்பி விதைகளில் சுமார் நூற்றி அறுபத்தி ஆறு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. சியா விதைகளில் ஒரு அவுன்ஸ் வந்து பார்த்தோம்னா ஒன்றுக்கு சுமார் நூற்றி எழுபத்தொம்போது மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. எள் வந்து ஒரு தேக்கரண்டி ஒன்றுக்கு எண்பத்தெட்டு மில்லிகிராம் கால்சியம் சத்து வழங்குது. ஸோ விதைகள், ஸ்மூத்திகள், சேலட்டுகள், பேக்கரி பொருட்களை எளிதாக வந்து நம்ம அதை சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு கிடைக்கும். இப்போ விதைகளை வந்து தினமும் ஒரு கைப்பிடி அளவும் கூட எடுத்துக்கொள்ளலாம். அது நமக்கு நிறைய ஊட்டச்சத்துக்களை வழங்கும். அதில் குறிப்பாக கால்சியம் சத்தையும் வழங்கி உடலை வந்து பலப்படுத்தும், எலும்புகளையும் நமக்கு அது வந்து வலுப்படுத்தும். அத்திப்பழம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. அதாவது ட்ரை ட்ரையாக இருக்கக்கூடிய அத்திப்பழம், ட்ரை ஃப்ரூட்டாக இருக்கக்கூடிய உலர்ந்த அத்திப்பழங்கள் ஒரு இனிப்பு மற்றும் இருக்கும், அது டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தான ஒரு உணவாகவும் இருக்கும். இது நல்ல அளவு கால்சியத்தை நமக்கு வந்து வழங்கும். சுமார் எட்டு உலர்ந்த அத்திப்பழங்கள் வந்து தோராயமாக நூற்றி இருபத்தோரு மில்லிகிராம் கால்சியம் சத்தை வழங்கும். அத்திப்பழங்களில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கு. இவை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு வந்து பங்களிக்கும். அவற்றை வந்து தானியமாக நம்ம சாப்பிடலாம், அல்லது கால்சியம் அதிகரிப்பதற்காக அதை வந்து நம்ம ஆட் பண்ணியும் சாப்பிடலாம் மற்ற உணவுகளோட. ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலுமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அத்திப்பழம் நரம்புகளையும் எலும்புகளையும் உடலையும் வலுப்படுத்தும். நம்மளுடைய உடலுக்கு அது பலத்தை கொடுக்கும். கால்சியம் சத்து அத்திப்பழத்திலையும் இருக்குது. ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா இந்த கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது குறிப்பாக இன்னொரு விஷயத்தை நம்ம நோட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. அதாவது வலுவூட்டப்பட்ட உணவுகள் அப்படின்னு முன்னாடியே பார்த்துருப்போம். இந்த வலுவூட்டப்பட்ட உணவுகளை சேர்க்கணும். இப்போது மக்கள் தங்கள் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உதவக்கூடிய பல உணவுகளில் கால்சியம் சத்து சேர்க்கப்பட்டிருக்கு. தாவர அடிப்படையிலான பால், அதாவது பாதாம் பால், சோயா பால், ஓட்ஸ் பால் இதை எடுத்துக்கலாம். ஆரஞ்சு சாறு அதை எடுத்துக்கலாம். தானியங்கள், டோஃபு வகைகள் இதெல்லாமே பொதுவாகவே செறிவூட்டப்பட்ட உணவுகளில் அடங்கும். உதாரணமாக ஒரு கப் செறிவூட்டப்பட்ட ஆரஞ்சு ஜூஸில் நம்ம பசும்பாலை விட அதை போலவே சுமார் முந்நூறு மில்லிகிராம் கால்சியம் சத்து அது வழங்கும். அப்போது தயாரிப்பு செறிவூட்டப்பட்டதா அப்படின்றத உறுதிப்படுத்துறதுக்கு கால்சியத்தினுடைய அளவை அதில் வந்து நம்ம பார்த்து வாங்க வேண்டியது அவசியம். ஸோ நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த ஆரஞ்சு ஜூஸு இது எல்லாமே கூட நமக்கு நம்மளுடைய எலும்புகளை வலுப்படுத்துறதுக்கு பாலை விட கால்சியம் சத்து நமக்கு கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்கும். ஸோ இந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய எலும்புகள் பலம் பெறும், கால்சியம் சத்து நமக்கு பூர்த்தி அடையும். அமராந்த் மற்றும் குயினோவா நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. ஸோ இந்த அமராந்த் மற்றும் குயினோவா ஆகியவை பழங்கால தானியங்கள். அவற்றினுடைய கால்சியம் உள்ளடக்கம் உட்பட ஊட்டச்சத்து நன்மைகள் காரணமாக அது பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்கு. ஒரு கப் சமைத்த அமராந்தில் சுமார் நூற்றி பதினாறு மில்லிகிராம் கால்சியம் சத்து இருக்குது. அதே நேரத்தில் குயினோவா வந்து ஒரு கப்புக்கு சுமார் முப்பத்தோரு மில்லிகிராம் வழங்குது. ஸோ இந்த தானியங்கள் புரதம், நார்ச்சத்து மற்றும் பிற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கொண்டிருக்கிறதால இதை சீராக நம்மளுடைய உணவுகளை சேர்த்துட்டோம் அப்படின்னா குயினோவா, பழுப்பரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். இது எல்லாமே நம்மளுடைய அந்த கால்சியம் சத்தை நமக்கு கொடுத்து உடலையும் எலும்பையும் வலுப்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. ஸோ இப்போ கால்சியம் அப்படின்றது பார்க்க போகும்போது பால் பொருட்களை கால்சியம் நிறைந்திருக்கும். பால், சீஸ் மற்றும் தயிர் போன்ற பால் பொருட்கள் கால்சியத்தினுடைய மிகவும் பிரபலமான ஆதாரங்களில் ஒன்று தான்.
ஒரு கப் பாலில் தோராயமாக முந்நூறு மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்து இருக்குது. இது பெரியவர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட தினசரி உட்கொள்ள சுமார் ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். தயிர் வந்து குறிப்பாக கிரேக்க தயிர் நல்ல அளவு கால்சியத்தை வழங்குவதோடு மட்டும் இல்லாமல் குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும், ப்ரோபயோட்டிக்களை வழங்கும். அதாவது நல்ல பாக்டீரியாக்களை குடலுக்கு கொடுக்கறதால செரிமான பிரச்சனையை நமக்கு ஏற்படுத்தாது. சீஸ் குறிப்பாக ஃபார்மேஷன் போன்ற கடினமான சீஸ்கள் ஒரு சிறந்த மூலமாக இருக்கலாம். ஸோ ஒரு அவுன்ஸ் ஃபார்மேஷன் சுமார் முந்நூற்றி முப்பது மில்லிகிராம் அளவுக்கு கால்சியத்தை நமக்கு வழங்கும். ஸோ பால்களில் பால் சார்ந்த பொருட்களையும் வந்து இந்த அளவுக்கு கால்சியம் சத்து இருக்கிறது உண்மைதான். ஆனால் இதை தவிர்த்தும் நம்ம நிறைய உணவுகளில் கால்சியம் சத்து இருக்கிறது வந்து பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இப்போ இந்த கால்சியம் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எப்படி நம்ம உணவுகளில் வந்து நம்ம சேர்த்துக்கொள்ளலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க வேண்டியது அவசியம். ஸோ இப்போ காலை உணவுகளில் வந்து மிருதுவாக்கிகள் வந்து எடுத்துக்கலாம். அதாவது கால்சியம் இருக்கக்கூடிய ஸ்மூத்திக்கு வலுவூட்டப்பட்ட தாவர அடிப்படையிலான பாலை வந்து எடுத்துக்கலாம். பாலைக்கீரை, காலை போ பாதாம் வெண்ணெய் போன்ற அத்திப்பழங்களை வந்து கலந்து எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தோம்னா தயிர் ஃபைஃபைட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ தயிர் ஃபர்ஃபைட்ஸ் வந்து சுவையான மற்றும் சத்தான காலை உணவிற்கு புதிய பழங்கள், கொட்டைகள், எள் தூவி வெற்று தயிரோடு அடுக்கி வைக்கக்கூடிய அது ஒரு உணவாக இருக்கும். ஸோ அப்போ மதிய உணவுகளில் சாலட்டாக, சாண்ட்விச்சாக சேர்க்கலாம். டின்னரில் வந்து பார்த்தோம்னா நம்ம வறுவல் போன்ற நம்மளுடைய உணவுகளில் கூட அந்த மாதிரி கால்சியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கலாம். ஒரு சுவையான மற்றும் கால்சியம் இருந்திருக்கக்கூடிய உணவிற்கு போக் சோய், டோஃபு மற்றும் எள் ஆகியவற்றை வறுக்கும் போது அந்த வறுவல் வந்து நமக்கு ரெடி ஆகும். அது டின்னருக்கு எடுத்துக்கலாம். இப்போ தின்பண்டங்கள் வந்து எடுத்துக்கொள்ளும் போது விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கலாம். விரைவான மற்றும் ஆரோக்கியமான சிற்றுண்டிக்கு பாதாம் பருப்பு, எள், இது மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய பூசணி விதை, ஆளி விதை, அக்ரூட் பருப்புகள் இதெல்லாமே எடுத்துக்கலாம். அப்புறம் தினமும் வந்து பழங்கள் எடுத்துக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உட்கொள்ளும் போதும் நமக்கு அந்த கால்சியம் சத்து கொடுத்து உடலை வந்து வலுப்படுத்தக்கூடியதாக தான் இருக்குது. நம்மளுடைய கால்சியம் சத்து உட்கொள்ளலை அதிகரிக்கிறதுக்கு இனிப்பு மற்றும் சத்தான உலர்ந்த அத்திப்பழம், புதிய ஆரஞ்சு பழம் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கால்சியம் சத்து நம்ம பெற வேண்டியது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா கால்சியம் சத்து தான் நமக்கு எலும்புகளை பலப்படுத்தி ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளை பாதுகாக்கும். அதனால் அந்த உணவை நம்ம எடுத்துக்கொண்டு நலமாக இருக்கணும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.